Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே 34வது நாள். இன்றைக்கி பொங்கல். ஸோ பார்த்திங்கன்னா நான் முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா ஒரு 10-11 மணிக்கே வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து மார்னிங் 3:30க்கு எந்திரிச்சு போடணும்னா ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஆகும். நமக்கு வந்து அந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் கோலம் போட்டு நம்ம விளக்கேற்றுறதுக்கு டைம் டிலே ஆகிடும்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே நைட்டே போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாருமே முன்னாடி நாள் நைட்டே வந்து முழிச்சிருந்து கோலங்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த கோலம் தான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இன்டர்நெட்டில் பார்த்துட்டு அப்படியே நான் வந்து போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் மைன்யூட்டான ஒர்க்லாம் பண்ணி தான் போடணும். பார்க்க ரொம்ப அழகாக தெரியும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சி சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு கோலம். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முன்னாடி நாள் கோலமெல்லாம் போட்டுட்டு தூங்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி அந்த டைமே ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லாருமே வந்து கோலம் அந்த டயத்தில் தான் முடித்தாங்க. இது வந்து அந்த ஏரியாலேயே பார்த்திங்கன்னா கீழே எல்லாருமே வந்து கோலம் போட்டது, ஹாப்பி பொங்கல்லாம் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக அந்த டேவே களை கட்டும் இல்லையா, பொங்கல் செலப்ரேஷன் அப்படின்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. ஏரியாவே களை கட்டுச்சு. அடுத்த நாள் 3:30 3:45 டைமில் எந்திரிச்சு கிளம்பிட்டுருக்கேன்.
அந்த நேற்று வாங்கியிருந்தோம் இல்லையா, அந்த நெக் பீஸ் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். பட் நான் கொஞ்சம் பெருசாக தெரியும் அப்படின்னு நினச்சேன். பட் ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. It's okay. குவாலிட்டின்னு பார்க்கும்போது அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக நீட்டான ஒரு லுக் கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 5 o'clock போல் நம்ம வந்து வாசக்கதவெல்லாம் திறந்துட்டு விளக்கேற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பூ அன்னைக்கு கொஞ்சம் கிடைக்கலங்க. பூவெலாம் பயங்கர ரேட்டு. ப்ளஸ் இருந்த பூ மட்டும் வச்சு நம்ம வந்து சாமிக்கு விளக்கேற்றணும். இந்த சாமந்தி மாதிரி இருக்குல்லையா, எல்லோ கலர் பூ, இது சாமந்தியா மேரிகோல்டு, இந்த பூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு அப்படியே அங்கங்கே வச்சுருக்கேன். பூ கிடைக்கல. ஸோ அதனால் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அன்னைக்கு விளக்கேற்றியாச்சு. பயங்கர ரேட்டாக இருந்துச்சாம் பொங்கல்ன்றனால கொஞ்சம் தான் வாங்கியிருந்தாங்க. அப்படியே நம்ம வந்து அந்த பஞ்ச தீபமும் ஏற்றியாச்சு. இன்னொன்று, நம்ம அந்த தீபம் ஏற்றுவோம் இல்லையா, ஒரு ஒரு தீபம் ஏற்றும் போதும் வந்து நம்ம வேண்டுதலை சொல்லிக்கிட்டே மனசில் சொல்லிக்கிட்டே வந்து ஏற்றலாம். இல்லை அப்படின்னா நம்ம இதை நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி நம்ம என்ன வேண்டுறோமோ அது உண்மையாகவே நடந்துருச்சு, அதுக்கு நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்கிறோன்ற மாதிரியும் நம்ம வேண்டலாம். இது ரெண்டுமே வந்து நல்ல விஷயங்கள் தான், நல்ல ஒரு உதாரணமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நம்ம வேண்டலாம். இன்னொன்று, இப்போ இதுதான் எனக்கு வேணும் அப்படின்றத கேட்குறத விட எனக்கு நீங்கள் எது நல்லதோ அதை செய்யுங்க அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறது இதை விட சிறப்பு. ஏன்னா நம்ம இதுதான் வேணும்னா அதை கொடுத்துருவான் ஆண்டவன். இந்த டைமண்ட் வேணுமா டைமண்ட், அந்த டைமண்டை பாதுகாக்கிறதுக்கோ அதை வச்சு நம்ம தேவையான செல்வத்தை அடையிறதுக்கோ வந்து நமக்கு அந்த பக்குவம் இருக்கான்றது நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ ஆண்டவன் வந்து நம்ம கேட்குறத கொடுத்துருவான், அதை நம்மளால் அனுபவிக்க முடியாது. ஸோ அதனால் எப்போவுமே வந்து கடவுள்கிட்ட வேண்டும் போது என்ன வேண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கொடுங்க, நீங்கள் எனக்கு செய்யுங்க, எது நல்லதோ அதை நீங்கள் செய்யுங்கன்னு வேண்டணும். நான் அப்போருந்து இப்போ வரைக்கும் நான் வேண்டுறது அதுதான். எனக்கு இது தேவை, அதுக்கு எது சரியோ அதை நீங்கள் எனக்கு செய்யுங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வேண்டுவேன். ஸோ அதுதான் நல்ல ஒரு உதாரணமான ஒரு இதுவாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஏர்லி மார்னிங் அப்படியே கொஞ்சம் வந்து அந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா பனிங்க, மார்கழி மாதம் முடிஞ்சு தை ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் பனி வந்து விடலை. பகலில் அந்த கோலம்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக. எல்லாரோட வாசலையும் நெடுக வந்து கலர் கோலப்பொடி போட்டு அழகாக கோலங்கள்லாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு அப்படியே வந்து ஒரு 10 மணி போல் கோயிலுக்கு போயிட்டோம். கூப்பிட்டு வந்து அவங்க அப்பா கூட இருந்தான். நான் கோவிலுக்கு கூப்பிட்டேன், அவருங்க வரலன்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கூப்பிட்டுக்கு உடம்பு வேற முடியல அப்படின்னோடனே சரி கொஞ்ச நேரம் கழித்து கொண்டு வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மா மட்டும் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. அப்புறம் குப்பிட்டு கூட்டிகிட்டு வந்து குளிக்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் விளையாட வச்சோம். டாய்ஸ் வாங்கிட்டு வர சொன்னால் சரின்ட்டு எங்கள் அம்மா வந்து கூப்பிட்டு போய் டாய்ஸ்லாம் வாங்கி தராங்க. அப்புறம் நைட்டு போல் கொஞ்சம் உடம்புலாம் ரொம்ப சூடாகவும் அப்படியே வாக்கிங்காக சும்மா நடந்துட்டு இருந்தோம். எங்கள் அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் போயிடலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார். அப்படியே பைக்கில் வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க. அங்கே நாய்க்குட்டி அது இதுன்னெலாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு கூப்பிட்டு வந்து கொஞ்சம் ஜாலியாகிட்டான். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மருந்து வச்சு விட்டாங்க. ஸோ அந்த மருந்து வச்சதுக்கப்புறம் அதுவே மெல்ட் ஆகி அப்படியே வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சிரப் ரெண்டு எழுதி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நைட்டே வந்து சரியாயிடுச்சு கூப்பிட்டுக்கு. நல்லா குபு குபுன்னு வேர்த்து காய்ச்சல்லாம் அப்படியே சரியாயிடுச்சு. அப்புறம் இந்த நெக் பீஸ் வந்து நான் இன்டர்நெட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. பொங்கலுக்காக தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் பொங்கல் அன்னைக்கு நைட்டு தான் வந்தது. பார்த்திங்கன்னா ஹெவி வெயிட்டு, பயங்கர பெருசு, கழுத்தில் அவ்வளோ பெருசாக இருக்குது இந்த நெக் பீஸ். நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. அழகாக இந்த சாமி இருக்க மாதிரி லக்ஷ்மி இருக்க மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேங்க. பட் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அந்த ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. பயங்கர வெயிட்டு, தோடெல்லாம் பயங்கர வெயிட்டு. நான் இவ்வளோ வெயிட்டாக இருக்கும்னு நினைக்கல. நான் இதையும் வேர் பண்ணி நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வேர் பண்ணும்போது அப்படியே நமக்கு வந்து அது அவ்வளோ பெருசாக தெரிஞ்சுது. பட் இதுவே கிராண்டாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறோன்னா இது ஒன்று போட்டால் போதும். ஒரு இயரிங்கும் இது மட்டும் போட்டால் அவ்வளோ நீட்டாக சூப்பராக அமைஞ்சிரும். ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ரேட்டு வந்து 500 சம்திங் இருந்ததுன்னு நினைக்கிறேன். பட் ஒர்த்து தான். நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்குது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம இதை போட்டுட்டு போகலாம், அழகாகவும் இருக்கும். நம்ம வந்து கோல்டு யாராவது நம்மளை வந்து கழுத்தத்துருவாங்களோ அந்த பயமெல்லாம் தேவையில்லை. கவரிங்கிறனால நம்ம அப்படியே ஜாலியாக போட்டு போகலாம். நல்லாவும் இருக்குது, பார்வையாகவும் இருக்குது. இன்னொன்று அது வேலைப்பாடெல்லாம் அப்படியே நுணுக்கமாக அழகாக தெரியுது. ஸோ ஃபினிஷிங் செம்மையாக இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். அப்புறம் அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு எடுத்த கிளிப்பிங்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அக்காவோட எடுத்தது, அப்புறம் நம்ம செல்ஃபீஸ், ஃபோட்டோஸ் எல்லாம். ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கி நான் வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கேன். குப்புட்டுக்கு முடியலன்னொன்னே கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. தொடர்ந்து வந்து முன்னாடி நாள் செல்ஃபோன் உடஞ்சிது, அடுத்து குப்புட்டு ஃபீவரு. ஸோ அப்படியே தொடர்ந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் குப்புட்டு நான் அவங்கள்ட்ட அனுப்ப மாட்டேன், நானே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு என் கூடயே குப்புட்டுவும் வச்சுக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் மிக்சட் ஃபீலிங்காக போயிட்டுருந்துச்சுங்க. ரெண்டு நாளாகவும் அப்படி தான் இருக்குது. இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். நம்ம புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.